அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 27/12/2023 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரிக்கடலில் நீடித்த காற்று சுழற்சியானது, அதாவது காற்று சுழற்சி பெருமழையை கொடுத்த நிகழ்வானது தற்சமயம் அரபிக்கடலில் சோமாலியா அருகே நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக குமரிக்கடலுக்கு, அதாவது குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி, அதாவது குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்தும், அந்தமானுக்கு தெற்கு கடலில் உருவான காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து ஒன்றிணைந்த காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. அதே வேளையில் அது தற்சமயம் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடிக்கிறது. அதே போல குமரி கடலுக்கு அதாவது நேர் தெற்கே அதாவது குமரி கடலுக்கு நேர் தெற்கு நிலநடுக்கோடு ஒட்டிய பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது நாளை ஒன்றிணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலுக்கு சென்று டிசம்பர் 5ஆம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 30, 31 தேதி வாக்கில் இலங்கைக்கு தெற்கு அல்லது தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கும், அது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஜனவரி 1, 2 தேதிகளில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி உருவாகி அது மேற்கு நோக்கி நகரும் சமயத்தில் இலங்கை அருகே நீடிக்கும் சுழற்சியும் அந்தமான் அருகே உருவான சுழற்சியும் நீண்ட சுழற்சியாக நீடிக்கும். 3ஆம் தேதி நீண்ட சுழற்சியாக நீடித்து 4ஆம் தேதி ஒன்றிணைய சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல் 5ஆம் தேதி இலங்கைக்கு அதாவது தெற்கு பகுதியில், குறிப்பாக 5ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்த, அதாவது அடுத்தடுத்த காற்று அதாவது குறிப்பாக அடுத்த அடுத்த காற்று சுழற்சியால் உறுதி செய்ய முடியாதபடி தற்சமயம் வானிலை உள்ளது. அதே போல் இதன் காரணமாக தினசரி வானிலை அறிக்கையுடன் இணைந்து இருந்தால் மட்டுமே தினசரி வானிலையை அறிய முடியும். அரபிக்கடலில், அது அரபிக்கடல் பொறுத்த மட்டும் அரபிக்கடலில் வடக்கு பகுதியில் உயர் அழுத்தம் நீடிக்கிறது. குறிப்பாக ஜனவரி 1ஆம் தேதி வரை, அதாவது குறிப்பாக ஜனவரி 1 இன்று முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை அரபிக்கடல் ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் MJOவின் தாக்கமும் அரபிக்கடல் இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் அதாவது ஜனவரி 1ஆம் தேதி வரை ராஸ்பி அலைவின் தாக்கம் இருக்கக்கூடும். இதன் காரணமாக அதாவது ராஸ்பி அலைவு மற்றும் எம்ஜேஓ அதன் காரணமாக மாத இறுதியில் பருவமழை வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 15ஆம் தேதி வரை கடல் சார்ந்த நிகழ்வுகள் சாதகமாக இருக்கும் என்பதால் அதாவது பருவமழை வலுவடையக்கூடும். அதன் பிறகு அதாவது ஜனவரி 15ஆம் தேதி பிறகு குளிரின் தாக்கம் படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கிழக்கு திசை காற்று மற்றும் காற்று சுழற்சி காரணமாக டிசம்பர் 28, 29 தேதிகளில் பரவலாக மழை பொழியும், கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதே போல் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும், குறிப்பாக பகலில் வெப்பம் பதிவாகக்கூடும். ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். பரவலாக மழை பதிவாகாது. குறிப்பாக பரவலாக மழை பதிவாக வாய்ப்பு தென்படவில்லை. அதே போல் கிழக்கு திசை காற்று மற்றும் காற்று சுழற்சி காரணமாக டிசம்பர் 28, 29 தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பொழியும். அதாவது டிசம்பர் 28, 29 தேதிகளில் தீவிரமடையும் மழைப்பொழிவு. அதே போல் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. குறிப்பாக 30, 31 தேதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழியும். பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழியும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கூட பரவலாக மழைக்கு வாய்ப்பு, அதாவது மழைக்கு சாதக சூழல் தென்படுகிறது. தினசரி மழை எங்கே பதிவாகும் என அறிக்கை வழங்கப்படும். பெரும்பாலும் இன்று அதிகாலை நேரத்தில் உள் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மூடு பனியும், கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். நாளைய தினம் குறைவாக பதிவாகக்கூடும். இலங்கைக்கான வானிலை அறிக்கை அடுத்த 5 நாட்கள் பொறுத்த மட்டில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, மாங்குளம், புளியங்குளம், வவுனியா, மன்னார், அனுராதபுரம் உள்ளிட்ட வடக்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் பரவலாக மழை பொழியும். ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். முல்லைத்தீவு, அமரிவயல், திரிகோணமலை, மட்டக்களப்பு, ரத்னபுரி, அம்பன்தோட்டா உள்ளிட்ட கிழக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் பரவலாக லேசான முதல் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பதிவாகும். சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவிலும் அடுத்த 5 நாட்கள் பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி நம்முடைய சேனலில் வெளியாகும் வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத விவசாய நண்பர்களுக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் மற்றும் அதன் தெற்கு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இருந்த போதிலும் இரு கடலிலும் அடுத்து அடுத்த காற்று சுழற்சி உருவாகி இருப்பதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகமாக வீசும் என்பதால் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.